நாளைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸு பஜ்ஜி போட போகிறேன். நான் 2 கப்பு கடலை மாவு, அரை கப்பு அரிசி மாவு, ரெண்டு பெரிய ஆப்பையில் ஒரு ஆப்பை இட்லி மாவு, பச்சை மிளகா பொடி 2 ஸ்பூன், தேவைக்கேற்ற உப்பு, பெருங்காயம் எல்லாமா போட்டு பிசைகிறேன். காயெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, சப்பையாக போயிடும். கொஞ்சம் கிண்ணுன்னு இருக்கணும் மாவு. பாருங்க, காட்டுறேன். இதுதான் சொட்டாமல் விழணும், அதுதான் கணக்கு. அடுப்பு கொஞ்சம் பெருசாக எரியண்டா வேகமாக வந்துவிடும் பஜ்ஜி. நான் மாவில் துவச்சி போடுறேன், உருளைக்கிழங்கு போடுறேன். சொட்டாத போடணும். பஜ்ஜியில் சோடா போட்டால் குபு குபுன்னு பெருசாக வரும். நான் சோடா போடலை, அதுக்கு பாரு இட்லி மாவு ஒரு ஆப்பம் விட்டுருக்கேன். டேஸ்டியாக இருக்கும், பொங்காட்டாலும் நல்லா இருக்கும். நல்லா வந்தாச்சு, வேகம் வந்து விடும். கடலை மாவாக்கம் நான் எடுக்க போகிறேன். அமுக்கினா அமுக்க ஓ நல்லா இருக்குது. 5 நிமிஷத்தில் ரெடி ஆகியாச்சு. நான் வாழைக்காய் பஜ்ஜி போடுறேன். உருளைக்கிழங்கு போட்டாச்சு, வாழைக்காய் பஜ்ஜி.
சோடா எல்லாமே பெருசாக வடையாட்டமாக வருது பாருங்கோ. சோடாப்பு கெடுதல் சொல்கிறா. டேஸ்ட் இருக்கு. நான் நேந்திரப்பழம் பஜ்ஜி போட போகிறேன். கேரளாலெல்லாம் மைதா மாவை போட்டு பழம்பொரி தும்பாது நன்னா இருக்கு, எல்லாருக்கும் பிடிக்கும். நான் இதுலேயே போட்டுவிட்டேன், இந்த மாவுலேயே போட்டுவிட்டேன், நன்னா இருக்கு. நான் வாழைக்காய், உருளைக்கிழங்கு, நேந்திரப்பழம் போட்டேன். கத்திரிக்காயில் போடலாம், ப்ரெட்டில் போடலாம், வெங்காயத்தில் போடலாம், எப்படி வேணால் போடலாம்.